எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்களுக்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுமமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை அன்று பரிவோடும் அந்த அதிசயம் அன்று. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது ராஜநிலை எண்கணித வித்தகர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமை இன்று பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மதியம் பன்னெண்டரை மணி முதல் ஒன்றரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. தெற்கு திசை சூலம். முதல் காரியம், அதாவது வந்து முக்கியமான விஷயம், புதிய விஷயத்துக்கு போறதா இருந்தால் தெற்கு நோக்கி தைலம் லைட்டா கையில வச்சுக்கிறது அல்லது தலையில தடவிக்கிறது நல்லது. இன்றைய திதி துவிதிய திதி மாலை ஐந்து மணி பன்னெண்டு நிமிடம் வரை, பின்பு திருதியை திதி. நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், யோகம் சித்தம் நாம யோகம், கர்ணம் கவளவ கர்ணம் மாலை ஐந்து மணி பன்னெண்டு நிமிடம் வரை, பின்பு தைத்துளை கர்ணம். சந்திராஷ்டமம் கடகராசி ஆயிலிய நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், மகர ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் மற்றும் ராகு பகவான். மீன ராசியில் சந்திர பகவான். நம்ம ஜோதிட குறிப்புல மாசி மாசத்துக்கு உண்டான பலன் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் ரெண்டு நாள் டீட்டெயிலா உங்க குடும்பத்தில் இருக்கவங்களை எல்லாத்துக்கும் நம்ம பலன் சொல்றோம். முதன் முறையாக பாருங்க, நம்ம வருட பரப்புல இருந்து நம்ம அது மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறோம். மகர ராசி, உங்களோட ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டு பதினொன்னு கூடிய குருசாரத்துல வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? நிச்சயமாக உங்களை தேடி பணம் பொருள் எல்லாமே கிடைக்கும். உங்க குடும்ப உறுப்பினர்களோட பாசம் கிடைக்கும், எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும், நண்பர்களோட உதவிகள் கிடைக்கும், மூத்தவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு எப்போதுமே கிடைக்கும். சின்ன சின்ன உங்களை பத்தி பெருமையா பேசுவீங்க, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிங்க கும்பராசியை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? உங்களோட அனைத்து முயற்சியும் வெற்றி அடையும்.
மாணவர்களுக்கு ஆரம்ப கல்வி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கிறவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து உண்டு. ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தடை ஏற்படும். டிகிரி படிக்கிறவங்களுக்கு அது ஒரு டிகிரியா இருந்தாலும் சரி, ரெண்டு டிகிரியா இருந்தாலும் சரி, வெற்றி வாய்ப்புகள் வந்து உண்டு. பிஹெச்டி முடிக்கிறவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வந்து உண்டு. போட்டித் தேர்வு செய்யக்கூடியவங்களுக்கும் வெற்றி வாய்ப்புகள் உண்டு மகர ராசியில பிறந்தவங்களுக்கு. இப்ப இவங்களோட வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல வருமானம் வரும் இவங்களை பொறுத்த வரைக்கும். உங்களோட வாக்கு பலித்தம் நிச்சயமாக இருக்கும் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு கிரகங்கள் வந்து இருக்கிறனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்கு நல்லாவே இருக்கும் இந்த மாசத்துல பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கூட பிறந்தவங்களுக்கு மாமனாருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த உறவுக்காரங்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வரும். ஒண்ணு மாமனாட்ட வரலாம், அல்லது தம்பி தங்கச்சி கூட கருத்து வேறுபாடு வரலாம். அவங்க வந்து வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அல்லது அடிஷ்னலா ஒரு கல்வி படிக்கணும் உங்க தம்பியோ தங்கச்சியோ நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது கண்டிப்பாக வந்து நிறைவேற்றம் ஆகும். அடுத்து உங்களோட தாய்க்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட அம்மாவோட அன்பு முழுமையா உங்களுக்கு தான் இருக்கும். வீட்டுல ரெண்டு பேர் இருந்தாலும் உங்களுக்கு மகர ராசியில பிறந்தவங்களுக்கு அவங்களோட அம்மாவோட அன்பு பாசம் எல்லாமே வந்து கிடைக்கும். உங்க அம்மா வந்து யாரையும் சார்ந்து வாழ மாட்டாங்க, தன்னிச்சையா தான் செயல்படுவாங்க, சொந்த காலில் தான் நிற்பாங்க. இப்போ உங்க அப்பா சம்பாரிச்சிருந்தாலும் நீங்க வந்து அம்மாட்ட கொடுங்க, அம்மா வந்து வீட்டு மேனேஜ்மெண்ட் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அந்த அமைப்புகள் வந்து உண்டு. அதே மாதிரி உங்க அம்மாவுக்கு வந்து சின்னதா இடம் மாற்றமோ அல்லது வந்து உடம்புல சளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நுரையீரல்ல சளி கோத்துக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களும் நடைபெறலாம். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சரி, வீடு வாகனம் இதெல்லாம் வாங்கலாமா சார்? மகர ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அமையும், வாங்கலாம் இந்த மாசி மாசத்துல. குழந்தைக்கு எப்படி இருக்கும் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னா உங்களோட குழந்தைய வந்து டீனேஜ் வயசுல இருந்தா நிச்சயமாக காதல் வயப்படுவார்கள். கொஞ்சம் அதுல கவனமாக இருக்கணும். அல்லது வந்து உடம்பு ஹீட், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதி வரும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா வெளியில அதிகமா சாப்பிட சொல்லாதீங்க. பித்தம் சம்பந்தப்பட்ட நோய் வரலாம். அதனால அது சம்பந்தப்பட்ட உணவுகளை வந்து தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. இப்ப வந்து இருபது வயசுக்கு மேல அப்படி இருக்கிறாங்கன்னா வேலைக்கு போறதோட தொழில் செய்யற ஆர்வம் தான் அவங்களுக்கு வந்து இருக்கும். மகராசியில பிறந்தவங்களோட குழந்தைக்கு இந்த அமைப்பு வந்து உண்டு. சரி, இப்ப மகராசியில பிறந்தவங்களுக்கு இப்பதான் கல்யாணமா இருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா சார் அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாசி மாசத்துல வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்ப அரசியல் இருக்கவங்களுக்கு எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பொய் மேல பொய் சொல்லக்கூடிய அமைப்புகள் வந்து உண்டு. அது வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்டே இருக்கட்டும் அல்லது வந்து கட்சியில இருக்கட்டும், எதுல இருந்தாலும் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொய் தான் இந்த மாசம் ஃபுல்லா வாயை திறந்தாவே வரும். இந்த வடிவேல் படத்தை சொல்லுவாங்க, இவனுக்கு ஒரு சீட்டை எடுத்து போடுங்க, எப்ப பார்த்தாலும் பொய்யே சொல்லிட்டு அலையறான். அதே மாதிரிதான் இந்த மகர ராசிக்கு இந்த மாசம் அமைப்பு வந்து உண்டு. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஓகேங்களா பொய் சொல்லக்கூடிய அமைப்பு அதிகமாக உண்டு. குறுக்கு வழியில வந்து எப்படி வெற்றி அடையலாம் அப்படிங்கிற வந்து சிந்தனைகள் வந்து அதிகமாக இருக்கும். இதோட தொடர்ச்சியை வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். வேலை வாய்ப்பு, திருமணம், கணவன் மனைவி பத்தி எல்லாம் நாளைக்கு நம்ம வந்து பார்க்கலாம். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. ஒரு இருபத்தஞ்சு ரூபா தான் வரும். இந்த பர்மனன்ட் மார்க்கர் வந்து மூணு கலர், கிரீன், ரெட், ப்ளூல வந்து இருக்கு. உங்க ஜாதகப்படி அதிர்ஷ்டமான தெரிஞ்சுக்கணும்னா எந்த கலருங்கிறது அதை ஃப்ரீயா நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த எண்களை வந்து மணிக்கட்டுல வந்து எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கிடைக்கும். உங்களோட கோரிக்கை எதா இருந்தாலும் நிச்சயமாக நடக்கும். ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. ரிஷப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஒன்பது. கடக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு. கன்னி ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு. கும்ப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. மீன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. இதெல்லாம் காமனான ராசி பலன் தான். ஓகேங்களா? உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான எண் தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த நாள் இனிய நாளா அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ராஜநிலை எண் கணித வித்தகர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.